இது வரைக்கும் நம்ம Driving Licence எடுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுவோம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து டெஸ்டிங்காக ஆர்டிஓஎஸ்க்கு போய் நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணுவோம். அந்த டெஸ்டிங்கில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு Driving Licence வந்து கொடுப்பாங்க. அந்த Driving Licence வாங்கணும் அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓஎஸ் போய் தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன அப்டேட் பண்ணி அந்த Driving Licence வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்டேட் வந்து கொடுத்தாங்க. இப்போ இதையும் தாண்டி ஒரு சூப்பர் அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் Driving Licence ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு டெஸ்டிங்காக நீங்கள் ஆர்டிஓஎஸ்க்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற டிரைவிங் ஸ்கூலில் போய் நீங்கள் இந்த மாதிரி ட்ரைவ் பண்ணி டெஸ்ட் பண்ணி காமிச்சாலே போதும், அவங்களே உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி உங்கள் Driving Licence உங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறதா ஒரு சூப்பரான அப்டேட் வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு அறிவித்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்லேருந்து இது வந்து நடைமுறைக்கு வருது. ஸோ இன்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், எல்லா டிரைவிங் ஸ்கூல்லையும் போய் நம்ம வந்து டெஸ்டிங் பண்ணி இந்த Driving Licence வாங்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எல்லா டிரைவிங் ஸ்கூல்லாம் இது வந்து அப்ரூவ் கொடுக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் டூ வீலர் டெஸ்டிங் பண்ணி டிரைவிங் ஸ்கூல் அப்ரூவ் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் ஒன் ஏக்கர் இருக்கணும். ஃபோர் வீலர் டெஸ்டிங் பண்ணி அவங்க வந்து அப்ரூவ் கொடுக்கணும் அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரில் வந்து அவங்க இடம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவைலபிள் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அப்ரூவ் கொடுப்பாங்க. அதனால நீங்க பக்கத்தில் இருக்க டிரைவிங் ஸ்கூலில் போய் டெஸ்டிங் பண்றதுக்கு முன்னாடி அங்கே இந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா இல்லைங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரக்டாக டிரைவிங் ஸ்கூல் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தமிழக அரசு அறிவித்த இந்த அறிவிப்பு பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய Easy Apply சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.